வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அதிகாரி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு எல்லாரையும் விசாரிக்கிறப்ப, என்னங்க எங்களையே விசாரிக்கிறீங்க அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து கேட்கும்போது, சார் சுற்றி சுற்றி வந்து தேடிக்கிட்டு இருப்போம், ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டுக்குள்ளேயே யாராவது சதி பண்ணியிருப்பாங்க, நாங்கள் எத்தனை பேரை வந்து பார்த்துருப்போம், வீட்டுக்குள்ளே தான் சார் முதல்ல வந்து விசாரணையை ஆரம்பிக்கணும். சரிப்பா அவங்க கடமையை செய்ய வைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. வெற்றியோட மனைவி யாருங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்களும் தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சரிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இவங்க எப்படி இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அதிகாரி வந்து கேட்குறப்ப, வெற்றியை தான் காதலிச்சிருக்காப்புல, இவங்க வந்து காதலிக்கல. ஓ, உங்களுக்கும் வெற்றிக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லையே சார், எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, தயவு செஞ்சு வெற்றி எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள், கூட என்னோட பொண்ணு வேற காணும் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா பக்கமும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அபிராமி கண்ணா அப்படின்னான்னு துளசி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. உன்னால தான் இந்த குடும்பமே இப்படியெல்லாம் இருக்குது, நீ வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு விஷயமாவது நல்லதாக நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அபிராமி தேவையில்லாமல் வார்த்தையை வந்து விடாத, அது எந்த இடத்துலையும் வந்து பிரயோஜனப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க ஏங்க இவளை சொன்னால் மட்டும் எல்லாரும் வந்து உறுதுணையாக சப்போர்ட் வந்து நிற்கிறீங்களே, மாமா உங்களோட ஆதரவு இருக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்லாட்டி இது மாதிரிலாம் நடக்குமா, புரிஞ்சுக்கங்க மாமா, வெற்றி நம்ம வீட்டு பையன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியாமல் இல்லைம்மா தெரியும், பார்ப்போம், இதுக்கு பின்னாடி அந்த அதிகாரி சொல்கிற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது இருந்திருந்தாங்கன்னா நான் அவங்கள சும்மா விட மாட்டேன், அது துளசியாக இருந்தாலும் சரி இல்லை மீனாட்சியாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமா இப்படியெல்லாம் என்னை பற்றியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, யாருக்குமா தெரியும், பார்க்கலாம், துளசி சதி செய்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி ஆதரவாக தான் பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து திருப்பி அதிகாரி ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு. அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, சார் எனக்கு ஒரு தகவல் வேணும். என்னையா, நான் இந்த ஏரியாவில் ஒரு முக்கியமான ஆள், என் பையனுக்கே சரியான பாதுகாப்பு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நாங்கள் என்ன பண்ணட்டும், கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் எங்களால் அடுத்தது என்ன ஏதுங்கிறதை பார்க்க முடியும், நாங்கள் சொல்கிறதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே வெற்றியா இல்லையான்னு சொல்லி நீங்கள் அடையாளம் காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு. என்னது வெற்றியா இல்லையான்னு நான் அடையாளம் வந்து காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை அபிராமி கேட்ட உடனே, போதுமா போதுமா, இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ தானா உன்னோட பொண்ணை காணும்னு சொல்லிட்டு வெற்றியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட்டியா? அபிராமி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ ஏன் உன் பையனை பார்த்து இப்படியெல்லாம் வந்து பேசுறியா? அவன் யார் தெரியுமா, எதுக்குமே வந்து அவன் அஞ்ச மாட்டான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன் நல்லபடியாக பத்திரமா தான் இருப்பான், என்னால் நம்ப முடியலங்க, இந்த சதிகாரி தான் ஏதாவது செஞ்சிருப்பான்னு எல்லா பழியும் தூக்கி நம்ம துளசி மேலே வந்து வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லையே, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ரகசியமாக மீனாட்சி அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் வெற்றி எங்கே இருக்கான்? நம்ம கட்டுப்பாட்டில் தான் மேடம் இருக்கான். ஓ அப்படியா, சரி சரி பார்த்துக்கங்கடா, பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது இது கூட புதுசாக வந்து ஐடியா கிடச்சிருக்கு. அப்புறம் யோசித்து பார்ப்போம், அது மாதிரி நடந்துடுச்சுன்னா கண்டிப்பாக என் வீட்டுக்காரருக்கு தான் எல்லா முன்னுரிமையும் கிடைக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மீனாட்சி. அப்பன்னு பார்த்து, மாமா எது சரியோ தவறோ எனக்கு ஒன்றும் புரியல, போய் பார்க்கணும் மாமா, பார்த்தா போதும், எல்லாரும் போகணும்னு அவசியம் இல்லை. கதிர் நீ மட்டும் போய் சொல்லுடா, நாங்கள் எல்லாரும் இங்கேயே இருக்கோம், பார்க்கறதுக்கெல்லாம் மன தைரியம் இருக்காது. இல்லை நாங்களும் வந்து தான் தீருவோன்னு அபிராமி வந்து பேசுகிறாங்க. துளசி நீ போகிறதுனா போமா, ஆனால் தேவையில்லாத வேலை, கதிர் மட்டும் பார்த்துட்டு வரட்டும். இல்லைங்க நம்ம எல்லாரும் போனால் தான் சரி வரும்னு சொன்னோன்னே ரெண்டு காரில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போயிட்டுருக்காங்க. துளசிங்க மனசே வந்து சரியில்லை, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது காரை ஒரு இடத்துல வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. என்னம்மா என்னம்மா எதுக்குமா நிப்பாட்ட சொல்கிற? இல்லை மாமா கோயில் இருக்கு மாமா, சாமியை கும்பிட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும். ஏண்டி பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ சாமியை கும்பிட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறியா? நம்பிக்கையை கெடுக்காத அப்படின்னு சொன்னோன்னே சீக்கிரம் போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து சாமியை கும்பிட்றதுக்காக போகிறாங்க நம்ம துளசி. போனோன்னே கடவுளே ஏன் இப்படி என்னை சோதிக்கிறீங்க, தயவு செஞ்சு வெற்றியாக இருக்கக்கூடாது, வெற்றியும் தியாவும் திருப்பியும் நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வரணும், நீங்கள் தான் மனசு வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்துட்டாங்க. வந்துட்டு காரில் வந்து ஏறி உட்காந்துக்கிறாங்க. நிச்சயம் அது வெற்றியாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க வண்டி எடுத்துகிட்டு. மலைக்கு பக்கத்தில் தான் அந்த இடம் போல். உடனே சார் நீங்கள் வந்துட்டிங்களா? நாங்கள் வந்துட்டோம். எந்த இடம்ப்பா? அது கொஞ்சம் மேடான பகுதி சார், நீங்கள் கொஞ்சம் எல்லோரும் ஏறி தான் வரணும்னு சொன்னோன்னே அதிகாரி வந்து நிற்கிறாங்க. சார் நீங்கள் அவங்க ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுமா, நீங்கள் நேரில் வந்து பார்த்து எதுவாக இருந்தாலும் சொல்லணும். நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? நீங்களாக வந்து பார்க்கணுமா, அதுதான் முறை. ஆமாம் துளசி அதுதான் முறை அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஏறுறப்ப துளசி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க எல்லாரும் நோட் பண்ணுறாங்க, நீங்கள் எதுவும் இந்த விஷயத்தெல்லாம் பெருசாக வந்து எடுத்துக்காதீங்க, பையனுக்கு ஏதாவதுன்னா மருமகளை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சார் என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி கிட்ட அதிகாரி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வெள்ளை துணியை போட்டு ஒரு இடத்துல ஒருத்தர் மாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. இது வெற்றியா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. சரிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிட்டக்க வந்து போகிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அபிராமி நீ போகாதம்மா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம துளசி தான் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்பாடாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உட்காடுறாங்க நம்ம துளசி.
அவங்க ஏற்கனவே வந்து சிவராமன் இல்லைங்கிறனால வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ ஏதாவதுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சொல்லிடி சொல்லு, சீக்கிரம் ஏதாவது வாயை திறந்து சொல்லு. நம்ம வெற்றி இல்லாத எப்படி இருக்க முடியும்? வெற்றி தான் என் பாதுகாப்பில் பத்திரமா வந்து இருக்கானே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி அவன் வெற்றியாக இருக்க முடியுங்கிற மாதிரி மீனாட்சி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ, ஆனால் கூடிய சீக்கிரம் இது மாதிரி பார்த்தா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கேருந்து முதல்ல போகலாமாம்மா? இருக்க வேணாம் சார், ஏதாவது தகவல் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு சொல்கிறேன். சரியா, நிறையா டீம் வந்து போட்டு தேடுங்க, நான் வேணால் அதிகாரிங்கள்ட்ட மேலே வந்து பேசணுமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி கேட்கும்போது, ஆல்ரெடி இந்த தகவல் மேல் இடத்துக்கு வரைக்கும் போயிடுச்சு, அவங்களே ஒரு இருபது முப்பது பேரை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போயிட்டுருக்காங்க. இருப்பினும் துளசியை தான் திட்டிக்கிட்டே இருக்கிறப்ப, வெற்றி இல்லாமல் நான் அந்த வீட்டுக்கு வர மாட்டேன், சும்மானு சொல்லாதீங்க, இதில் வேறு ஏதோ ஒரு சதி நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம கதிர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இது எல்லாம் கஷ்டம்தான், சவால் விட்றது இது எல்லாம் ஈஸி தான், நீ அதுக்கப்புறம் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கியே, இதை வச்சு அபிராமி உன்னை திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருப்பா. புதுசாக சண்டை சச்சரவுன்னு எதுவும் பண்ண வேணாம், அமைதியாக இருப்போம், கண்டிப்பாக நம்ம பையன் வந்துடுவான். இதுக்கெல்லாம் காரணம் குருசாமியாக இருந்தால் நான் சும்மா விட மாட்டேன். ஆமாப்பா, குருசாமியாக கூட இருக்கலாம்ல, ரொம்ப நாளாக அவர் எங்கே இருக்காருன்னே தெரில, அதனால கூட இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கும்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்தியிலேருந்து எல்லாரும், மாமா அதுக்குன்னு நம்ம அலட்சியமாலாம் இருக்க முடியாது, பொறுமையாக ஹேண்டில் பண்ணிப்போம் மாமா அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் எதுக்கும் எனக்கு தெரிஞ்சபடி எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வெற்றியை தேடுறதுக்காக துளசி வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பார்த்துக்கிட்டியா, நீ என்ன தான் திட்டு திட்டுன்னு திட்டினாலும் மருமகளுக்கு வெற்றி மேலே அன்பு பாசம் இருக்க தான் செய்யுது. கொஞ்சமாவது நியாயமாக வந்து நடந்துக்க, கோவப்பட்டு பேசுறதுனால எந்த விதத்துலையும் பலனை அனுபவிக்க முடியாது. வெற்றியோட ஆதரவு யாருக்கு இருக்குது? உனக்கு இருக்கா? துளசிக்கு இருக்கா? துளசி மேலேயும் அவன் அன்பு பாசம் வச்சுருக்கான், உன் மேலேயும் அன்பு பாசம் வச்சுருக்கான். அதை நீயே வந்து மாற்றிக்காத.